நம்மளோட தான் இருக்கிறார். ஏன்னா ஒவ்வொரு காட்சிகளும் சரி, ஒவ்வொரு ஃபைட்டும் சரி, கேப்டனுடைய ஸ்பெஷலே என்னன்னு கேட்டீங்கன்னா பேக் கிக் தான். தம்பி சண்முக பாண்டியன் வந்து இதுல சிசர் கிக் பண்றாரு. இது சினிமாவில் வந்து ஒரு புதிய ஒரு ஃபைட்டை வந்து தம்பி சண்முக பாண்டியன் கொண்டு வந்திருக்கிறாரு. அது மிக சிறப்பு. அதுபோல வந்து பாத்தீங்கன்னா படம் மொத்தத்துல ரொம்ப நல்லா இருக்கு. கேப்டனை வந்து நாங்க வந்து ரொம்ப நாள் ஸ்கிரீன்ல பார்க்கல. இதுல வந்து ரமணா ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை அதோட இன்ட்ரோடக்ஷன் அந்த ஏஐ எல்லாம் காட்டும்போது உண்மையிலே வந்து எங்களை மாதிரி கேப்டனுடைய அடிமட்ட தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு புத்துணர்ச்சி வந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு அந்த அதை வந்து டைரக்டர் தான் சொல்லணும். அந்த இடத்துல அந்த காட்சி அமைப்பை ஸ்கிரீன் பிளேயை கேப்டனை உள்ள கொண்டு வந்து கேப்டன் நம்மளோட தான் இருக்கிறார். ஏன்னா ஒவ்வொரு காட்சிகளும் சரி, ஒவ்வொரு ஃபைட்டும் சரி, கேப்டனுடைய ஸ்பெஷலே என்னன்னு கேட்டீங்கன்னா பேக் கிக் தான். தம்பி சண்முக பாண்டியன் வந்து இதுல சிசர் கிக் பண்றாரு. இது சினிமாவில் வந்து ஒரு புதிய ஒரு ஃபைட்டை வந்து தம்பி சண்முக பாண்டியன் கொண்டு வந்திருக்கிறாரு. அது மிக சிறப்பு. அதுபோல வந்து பாத்தீங்கன்னா படம் மொத்தத்துல ரொம்ப நல்லா இருக்கு. கேப்டனை வந்து நாங்க வந்து ரொம்ப நாள் ஸ்கிரீன்ல பார்க்கல. இதுல வந்து ரமணா ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை அதோட இன்ட்ரோடக்ஷன் அந்த ஏஐ எல்லாம் காட்டும்போது உண்மையிலே வந்து எங்களை மாதிரி கேப்டனுடைய அடிமட்ட தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு புத்துணர்ச்சி வந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு அந்த அதை வந்து டைரக்டர் தான் சொல்லணும். அந்த இடத்துல அந்த காட்சி அமைப்பை ஸ்கிரீன் பிளேயை கேப்டனை உள்ள கொண்டு வந்து.
வாரிசு இல்லாத அவங்களுக்கே ஆப்டா இருக்கும் போது அவர் வாரிசு வரும்போது ஆப்டா இருக்காதானே? ஆ, கேப்டனோட ரத்தம் நடிக்கிறப்ப அவர் பாட்டு ஆப்டா இருக்காது. யார் யாரோ போடுறப்ப ஆப்டா இருக்கும் போது அவரோட ரத்தம் எப்படி? சண்முக பாண்டியனோட சகாப்தம் பண்ணாரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு கேப்டன் வர காட்சிகள் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. அதே மாதிரி கேப்டனோட ரெஃபரன்ஸ் அங்கங்க போட்டு பாடலாக இருக்கட்டும், சண்முக பாண்டியனோட ஆக்ஷனாக இருக்கட்டும், கேப்டன்.